හිටපු මැති ඇමති ගෙවල් කුලි පොල්ල ලක්ෂ 27ක් පණි என்பதாக அந்த செய்தி இன்று தினம் திவயின பத்திரிகையினுடைய முதற்பக்க செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. முன்னாள் அமைச்சர்கள், parliament உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட 43 பேரிடமிருந்து கிட்டத்தட்ட இந்த வீட்டு கூலி உள்ளிட்ட வகையில் அவர்களிடமிருந்து 27 லட்சம் ரூபாவை இன்னும் பெற்றுக்கொள்ள வேண்டியிருப்பதாக குறிப்பாக அரச பொது நிர்வாக மற்றும் உள்ளாட்சி அமைச்சு தெரிவித்திருப்பதான செய்திகள் முக்கியமாக இருப்பதை காணலாம். மே மாதம், இந்த வருடத்தினுடைய மே மாதம் 31ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் முன்னாள் அமைச்சர்கள், parliament உறுப்பினரிடமிருந்து கிட்டத்தட்ட 27,72,079 ரூபாய் 79 சதம் அவர்களிடமிருந்து அறவிடப்பட வேண்டியிருக்கிறது. எனவே கடந்த காலங்களில் இவர்கள் இந்த அரச காணிகளை அல்லது அரச வீடுகளை, இல்லங்களை, உத்தியோகபூர்வ வாசல்களை பயன்படுத்தியவர்கள் அங்கு கூலியாக எதையும் செலுத்தவில்லை, மின் கட்டணத்தை செலுத்தவில்லை, அவர்களுக்கான வாடகை பணம் செலுத்தவில்லை. இனி அவ்வாறு இருக்க அவர்கள் வாடகை பணத்தை செலுத்த வேண்டும் என்று தற்போது அரசாங்கம் கடுமையான ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கிறது. அதற்கமைய கிட்டத்தட்ட 43 பேரிடமிருந்து 27 லட்சம் ரூபாய் வரையான அந்த பணத்தை இன்னும் அறவிட வேண்டியிருப்பதாக பொது நிர்வாகம் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு இதனை தெரிவித்திருப்பதாக அந்த செய்திகள் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணலாம். எனவே இதனையும் இப்போது தேடி அறிந்து அதை பெற்றுக்கொள்வதற்கான விடயங்களை அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்ற செய்திகளும் பிரதானமான செய்திகளாக இன்றைய தினம் பத்திரிகையில் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.